மக்களே வணக்கம். இந்த வீடியோல வந்து ரெண்டு விடயம் பார்க்க போறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ் Bigg Bossல நான் ரிவ்யூ பண்ண ஆரம்பித்த 5 வருஷத்துல Divya மேம் அவர்களுக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு. புதுசா வந்து நம்மளுடைய Soundariya மேம் அவர்களுடைய ரசிகர்கள் படை இணைந்திருக்கார்கள். தர அருமையான ஒரு போஸ்ட் போட்டாங்க. சரி, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க நம்ம தலைவி Divya மேம் அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு பாராட்ட தெரிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு விடயம் கண்டிப்பா நம்ம தூங்க முதல் கண்ணில் பட்டுது. சரி, உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. முதலாவது விடயம் வந்து மறக்காம Divya மேம் அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல உங்களுடைய ஓட்டை போடுங்க. அதுக்கப்புறம் மிஸ் கால் ஓட் ஒரு நாளைக்கு 10 போடுங்க. போட்டுட்டு உங்களுடைய நாளை தொடங்குங்க. சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Soundariya மேம் அவர்கள் அவங்களுடைய ஃபேன் பேஜஸ் பொதுவாக இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு இதற்கு முதல் இப்ப சீசன் 8 எடுத்துக்கிட்டா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முத்துக்குமரன் அவர்களுக்கு நம்மளுடைய சீசன் 7ல அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் அவங்க வந்து அவங்களோட ஒரு ஆதரவை கொடுத்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, விரும்பினாங்க அப்படின்னு வைங்க. Soundariya மேம் அவர்களுக்கு நம்மளுடைய பிரதீப் அண்ணி அண்ணா அவர்கள் அவங்களுடைய ஃபேன் வந்து ரசிச்சாங்க, சப்போர்ட்டை கொடுத்தாங்கன்னு வைங்க. ஸோ அப்ப இதற்கு முதல் சீசன்ல எல்லாம் வந்து அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். சரிங்களா? இப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு, ஜாக்லின் அவர்களுக்கு, Soundariya அவர்களுக்குன்னு அதற்கு முதல் வந்த ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வந்து அவங்கள கொண்டாடுவாங்க, அவங்களோட குரூப்ல எல்லாம் பார்க்க முடியும். இந்த சீசன்ல மட்டும் Divya Ganesh மேம் அவர்களுக்கு போன சீசன்ல முத்துக்குமரன் அவர்களுடைய ஆர்மி, Soundariya மேம் அவர்களுடைய ஆர்மி, அதற்கு முதல் வந்த நம்ம விஜி அர்ச்சனா மேம் அவர்கள் சீசன் 7 அவங்களுடைய ஆர்மி, பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்களுடைய ஆர்மி, அதற்கு முதல் வந்த ஆரி அர்ஜுனன் அவர்களுடைய ஆர்மி, ஓவியா அவர்களுடைய ஆர்மி அப்படின்னு ஒரு டைம்ல பெரிய ஒரு ஃபேன்ஸா இருந்தவங்க, அவங்க விரும்பின நபர்கள் அந்த சீசன்ல டைட்டில் அடிக்கணும்னு போராடினவர்கள், குரலை கொடுத்தவர்கள். இந்த சீசன்ல Divya Ganesh அப்படின்றவங்க தான் one and only deserving the title, அவங்க தான் சரியான நபர் அப்படின்ற ரீதியில போஸ்ட் போடுறதும் குரல் கொடுப்பதும். அது எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னன்னா இந்த சீசன்ல பல குரூப்ல இப்படியான பெரிய பெரிய குரூப்ல Divya கணேஷ்ன்றதான் அவங்களுடைய முதலாவது போஸ்ட். ஏன்னா இந்த சீசன்ல Divyaக்காக தான் பல பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க, ஈவன் Bigg Boss வருகிறதா இருந்தா கூட. ஸோ இது வந்து Divya அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த வீட்டுக்குள்ள ஒரு நிலவா பிரகாசிக்கிறாங்க அப்படின்றத காமிக்குது. சிறப்பு. சரிங்களா? இதுல Soundariya மேம் அவர்களுடைய பல பேச்சஸ் வந்து இப்ப தலைவி அவர்கள் பக்கம் இருப்பதை பார்க்கிறது சிறப்பா இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு இன்னைக்கு நத்தார் அன்னைக்கு Soundariya மேம் அவர்கள் உள்ளுக்கு போறாங்க. நத்தார் பாபா வேஷம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாப்போம் என்ன கதை அப்படின்னு. சரிங்களா? ஓகே, அது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Divya மேம் அவர்களுடைய அப்பா அம்மா பண்ண சம்பவம் தான் இப்ப டாக் ஆஃப் the down, எல்லாரும் பாராட்டுறாங்க. அதுல ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க திருச்சியா வேணாம், பேர் ஒன்றும் சொல்ல வேணாம். ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு இது வந்து போட்டிருந்தாங்க, சரியா? நான் வந்து என்னோட பிள்ளை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து நான் ஒரு பேரண்டா போனா நான் என்னெல்லாம் கேட்க நினைச்சனோ, எப்படியெல்லாம் கேட்க நினைச்சனோ, அதை எனக்கும் ஒரு பாடமா Divya மேம் அவர்களுடைய அப்பா அம்மா காமிச்சாங்க. ஒரு அவங்க சொல்ற சொல்லிட்டேன், என்னோட ஸ்டைல சொல்றேன். ஒரு பிள்ளை, ஒரு மகளோட ஒரு மகளை பத்தி அவ்வளவு வாய்கள் பொய்கள் பேசிச்சுது. அத்தனை பேர் பார்க்குற சொல்ல அவ்வளவு குற்றச்சாட்டுகள், பொய்யான குற்றச்சாட்டுகள் வைத்தார்கள். ஆனாலும் அந்த அந்த முகங்களை இவங்க ஒரு பேரண்ட் அப்படின்னு ரீதியில பார்க்கக்குள்ள கூட அவங்க பொறுமையா, கண்ணியமா, நாணயமா அவங்க ஹேண்டில் பண்ண விதம், அதே நேரத்துல படிப்பிக்க வேண்டிய பாடத்தை படிப்பித்த விதம், ஹேட்ஸ் ஆஃப் சார் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. வெறித்தனம், சரிங்களா? Divya மேம் அவர்களுடைய அந்த பேச்சு, அவங்க பேசுற விதம், அவங்களுடைய கண்ணியம், கடமை, அதாவது அந்த கரெக்டான விடயத்தை சரியா பேசுவாங்க. அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னா நம்ம அப்பா மூலம், Divya மேமோட அப்பா மூலம். அவர் வந்து பண்ணார் பாருங்க சம்பவம், அப்பா அம்மா மூலம் பண்ணாங்க பாருங்க சம்பவம். அதுதான் இப்ப டாக் ஆஃப் the down. இந்த பதிவு போட்டவங்களுக்கு வயசு 68, ரிட்டையர்ட் ஜேர்னலிஸ்ட், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம நல்லது பண்ணோம்னா நம்மளை கொண்டாட யாருன்னே தெரியாதவங்க வருவாங்க. Divya மேமுக்கு வந்து ஒன்றிருக்கு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் தலைவி அவர்களுக்கு உங்கள் ஓட்டை போடுங்கள். நன்றி.